Hello friends, welcome back. அவரு அந்த சவுரை இடிக்க தான் நினச்சாரு. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் ஐயையோ, ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிட்டாரு. ஓப்பன் பண்ண டோர் அப்படியே அவர் தலை மேலே விழ போயிடுச்சு. அவர் பிடிச்சாலும் சேரை இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு உட்காந்துருந்தாரு, மண்டை பொழந்திருக்கும். எஸ்கலேட்டரில் வீல் சேரில் உருண்டு வேகமாக வந்த லேடியை அதை பார்த்த ஒருத்தவர் நல்ல வேளை காப்பாற்றிட்டாரு. மழை நேரத்தில் ஃபுட் டெலிவரி பண்ணுற இவர் பைக்கை நிறுத்திட்டு ரோட்டில் நிற்கும்போது இவர் நடந்து வரும்போதே அந்த மரம் சரிய ஆரம்பிச்சிடுச்சு. இயற்கை கிட்டேருந்தே உயிர் தப்பிச்சதெல்லாம் உண்மையிலே இவர் லக்கு மட்டும்தான் காரணம். மரம் அவர் மேலே உழாம அந்த கேப்பில் உயிர் தப்பிச்சிட்டாரு. ரோட்டில் போகும்போது ட்ரக்கை ஒட்டி போகிறது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பைக்கில் போனவர் நூல் இலையில உயிர் தப்பிச்சிட்டாரு. இந்த 3 பேர் எப்படி முட்டாள்தனமாக இந்த ரோட்டை கிராஸ் பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்க. இங்கே ஒரு லாரியிலேருந்து டயர் கலண்டு ஓடிட்டு இருந்தது. அது வேகமாக நேராக அந்த 2 பொண்ணுங்க நோக்கி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் அவங்க அதிர்ஷ்டம், ஒரு செகண்டில் அதோட டைரக்ஷன் மாறிடுச்சு பாருங்களேன். புயல் எச்சரிக்கையும் பொருட்படுத்தாமல் இவர் கொடையை பிடிச்சிக்கின்னு வெளியே போயிருக்காரு. அப்போது அவர் மட்டும் கொஞ்ச நேரம் அங்கே நின்று இருந்தார், காத்தோட காத்த மேலே போயிருப்பார். பேஸ்பால் விளையாட்டில் பால் வந்த வேகத்துக்கு மூஞ்சில மட்டும் பட்டு இருந்தது, அவ்வளோதான். இவர் வீட்டுக்கு பின்னாடி சில பொருட்களை எடுத்து வச்சிருக்கும் போது சரியாக காலுக்கு அடியில் விழுந்ததுனால தப்பிச்சிட்டாரு மனுஷன். இந்த 2 பொண்ணுங்களும் பைக்கில் ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ண நினைக்கும் போது வண்டியோடைய டயர் ட்ராக்ல மாட்டிக்கிச்சு. வண்டியை நகர்த்துறதுக்குள்ள ட்ரெயின் பக்கத்தில் வந்துடுச்சு. வண்டியை நகர்த்த முடியாமல் நாயோட வந்த லேடி ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ட்ரக்கை கவனிக்கல. உடனே அந்த லேடி தப்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு காரணம் அவங்க நாய் தான். நல்லா பாருங்க, ட்ரக்கை பார்த்து நாய் நின்றுடுச்சு. அதனால தான் அந்த லேடியை நின்றுட்டாங்க. பைக் ரேஸில் பின்னாடி வரவர் விழுந்துட்டாரு. ஆனால் பைக் திரும்பும்போது நூலிழையில தான் உயிர் தப்பிச்சிட்டாரு. இந்த லேடி என்னமோ சத்தம் கேட்குதுன்னு திரும்பி பார்த்ததும் தப்பிச்சிட்டாங்க. பைக்கில் போலீஸ்கிட்டேருந்து எஸ்கேப் ஆன ஒருத்தன் லாரியில் விழுந்து சாக பார்த்தான். அவன் அதிர்ஷ்டம் தப்பிச்சிட்டான். புயலப்போ வெளியே வராதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுக்குத்தான். இவன் ரன்னிங் போகிறத வீடியோ எடுக்கும்போது வழியில் பாம்பு இருந்திருக்கு. நல்ல வேளை அது அவரை கடிக்கலை. ஒரு காம்படிஷனில் இவர் அதிகமான வெயிட்டை லிஃப்ட் பண்ண ட்ரை பண்ண போய் ஐயையோ, அந்த வெயிட் மொத்தமும் தலையில் விழுந்திருந்தா நூல் இலையில தான் உயிர் தப்பிச்சிருந்தாரு. இந்த லாரி டிரைவர் பின்னாடி லோடை இறக்கிட்டு டோரை பூட்ட மறந்துட்டார் போல. எப்பா, இந்த பொண்ணு சைக்கிள் ஓட்டி பழகும்போது அந்த பொண்ணால் சைக்கிள் பிரேக் போட முடியல. உடனே உஷாராகி உடனே அவங்க அப்பா அந்த பொண்ணை காப்பாத்திட்டாரு. அப்பா எப்பவுமே ஒரு ரியல் ஹீரோன்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க. செக் பண்ண காரை நிறுத்தின ஆஃபீஸர் என்ன இப்படி பதறாரு? இங்கே யூட்டன் எடுக்கிறதுக்காக ஒரு லேடி வண்டியில் வரப்போ இது அந்த லேடியோட தப்பு தான். ஏதோ லக்கு இருந்ததுனால அன்னைக்கு தப்பிச்சிட்டாங்க. ஒரு ஹைவேல இவர் பைக் ரைட் போயிட்டு இருக்கும்போது இங்கே இவரே எவ்வளோ வேகத்தில் போயிருக்காருன்னு பாருங்க. இவர் தப்பிச்சதெல்லாம் பெரிய அதிசயம்தான். வெளியே கிளம்புன இந்த லேடிக்கு படியில் சறுக்கிடுச்சு. கார் ரேஸ்லெல்லாம் கார் சும்மா பறக்கும். அந்த இடத்துல கிராஸ் பண்ணுறேன்னு கொஞ்சம் மிஸ் ஆனாலும் காருக்கு அடியில் போயிருப்பாரு. ஜிம்மில் நடந்திருந்த ஒரு சம்பவம் தான் இது. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இவர் ரெஸ்ட் இருக்கும்போது திடீர்னு அந்த தம்பிள் சரிஞ்சு அவர் தலையில விழ போயிடுச்சு. இவரை காப்பாற்றணும்னு கடவுள் அவரை அனுப்பிச்சிருக்காரு போல. இவர் உள்ள போய் டோரை சாத்துனா சில செகண்ட்ஸ்ல அவர் மட்டும் 2 செகண்ட் லேட்டாக வந்திருந்தாரு, அவ்வளோதான். ரோடு பிரிகிற இடத்துல இவர் அசால்ட்டாக கிராஸ் பண்ண நினச்சாரு. லாரி டிரைவர் மட்டும் சரியான நேரத்தில் பிரேக் பிடிக்கல, நீ காலியாயிருப்ப மவனே. கடைக்கு எதிரில் 3 ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டானுங்க.